இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே சளி பிடிச்சிக்கிச்சு. அதனால் இன்னைக்கு வந்து வெத்தலையும் கூனி கருவாடு வச்சு ஒரு துவையல் அரைச்சிடலாம். நல்ல சளியெல்லாம் முறிகிற மாதிரி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து என்ன அங்கிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உள்ளே போக முடியலை. அதனால் இப்போ நான் வெளில இருந்துட்டேன். உள்ளே எல்லாம் வெறும் வெத்தலை தான். உள்ளே வெத்தலை கொடி காட்டு காட்டிட்டியா? ம், இந்த பாருங்களேன், இந்த இது மாதிரி கொழுந்து, இது மாதிரி கொழுந்து. இது வா காட்டு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கொழுந்து. முத்த வெத்தலையே பறிக்கக்கூடாது, கொழுந்தாக தான் இருக்கணும். சின்ன கொழுந்து வலை போதும். உள்ளே ரொம்ப கொழுந்து இருக்கு, உள்ளே இறங்கணுமேன்றதுக்காக.
காயெல்லாம் நல்லா பெருசு பெருசா இருக்கு.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, இவ்வளோ இந்த ஒரு 6 வெத்தலை 5 வெத்தலை எடுத்தீங்கன்னா இங்கே இருங்க. இழந்த காய்களை பாருங்க. இங்கிட்டு வா, இந்த இதை காட்டு.
எவ்வளோ பெருசா இருக்கு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சீமை இலந்தை ஆப்பிள் பருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இது நல்ல பெருசானவொன்னே பழுத்தோன்னு உங்களுக்கு காட்டுறோம்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க. இந்தா
இதில் பாருங்க எத்தனை சீமை இலந்தைன்னு. இந்த இதை எல்லாம் பெருசானவொன்னே காட்டுறோம். வா
காய் எல்லாமே பெருசு பெருசா இருக்கு.
வாயா,
இருங்க வரேன்.
சட்டியை காய வச்சுக்கலாம். எல்லாம் ஊற்றக்கூடாது, சும்மா தான் அது ஒன்று. ஃபஸ்ட்டு கருவாடை வதக்கிக்கலாம். கூனி கருவாடு கொஞ்சம் தான் கூனி கருவாடு போடணும். எங்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது. நாங்கள் வேளாங்கண்ணி போயெல்லாம் வாங்கினோம், அவ்வளோ தான் இருக்குது. நீங்கள் வேணால் கூட வேணால் போடுறேன்னா போட்டுக்குங்க. ரொம்ப கருவிடக்கூடாது. போட்டோன்னு நல்லா வாடை வருது பாருங்க. ம், வறுக்கட்டும். ம் வறுத்தாச்சு, கொட்டிக்கலாம். கறிக்கிடக்கூடாது. வரமிளகா சுருக்குன்னு மிளகா வைக்கலாம். இப்போ எங்களுக்கு கொஞ்சம் திண்டுக்கல் பக்கம் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சா, அது எங்களுக்கு ரொம்ப எல்லாருக்குமே சளி, லேசாக கிளைமேட் மாறுறதுனால. அதனால தான் இன்றைக்கி இது மாதிரி வெத்தலை இருந்துச்சுன்னா கொழுந்து வெத்தலைகளாக பறித்து நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கருவாடோட கூனி கருவாடோட போடலாம், மாசி கருவாடோடையும் போட்டு இது மாதிரி துவையல் அரைக்கலாம்.
சரி, வரமிளகா வறுத்தாச்சு. இந்த இருங்க, புளி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கோது இல்லாமல் சுத்தம் பண்ணி வைக்கணும். அதை ஒரு வாரம் வறுத்தணும். வறுக்கும் போதே இந்த பாருங்கள், வெள்ளைப்பூடு ஒரு 4 வெள்ளைப்பூடு, தாராளமாக வெள்ளைப்பூடு போடுங்க. வெள்ளைப்பூடு எப்போதுமே நாங்கள் அதிகமாக சேர்ப்போம். சளி இருமை. பாருங்க, வெள்ளைப்பூடும் புளியும் போதும். அதையும் கொட்டிக்கலாம். இது பாருங்க, கருவேப்பிலையை நல்லா அலசிக்கணும், வெத்தலையும் நல்லா அலசிக்கணும். பாருங்க, இவ்வளோ கருவேப்பிலை. வெத்தலை காம்போடையே போடலாம். ஏன்னா பிஞ்சு வெத்தலை தானே நம்ம எடுத்தோம். முத்த வெத்தலை போடக்கூடாது, பிஞ்சு வெத்தலை தான் போடணும். ரொம்ப வதக்கிறாதீங்க, அந்த அந்த வெத்தலையில் இருக்க எல்லா சத்தும் போயிடும். லேசாக வதக்கினா போதும். வெத்தலை வாடை அப்படியே தூக்குது. ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால உப்பு போட வேணாம். வேணா இதங்க ரெண்டே ரெண்டு கல் போடணும். பாருங்க, தேங்காய், இந்த அவ்வளோ தேங்காய். அப்படியே வெத்தலை வாடை அப்படியே நல்லா தூக்குது. வெத்தலையில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அவ்வளோதான், போதும் போதும். வதங்கினது இவ்வளோ தான் வதங்கணும். பதம் அது இவ்வளோ தான் வதங்கணும், கருகிடக்கூடாது. சரி, இதை அப்படியே ஃபஸ்ட்டு இதை பார்த்து நுணுக்கிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு அடி அடிச்சுட்டு இப்போ அதை கொட்டணும். இந்த வெத்தலையில் இருக்க கொஞ்சம் சாறு ஊட்டிடுச்சு. எனக்கு அதனால தான் இப்படி செஞ்சோம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். பிரமாதம். உப்பு தான் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். டேஸ்டான மருத்துவ குணம் நிறைந்த வெத்தலை கூனி கருவாடு துவையல். நான் இதில் சாப்பாடை போட்டு, சுடு சாப்பாடை போட்டு நான் பிணைஞ்சு சாப்பிட்ருவேன். அதனால் எனக்கு வச்சுருக்கேன். இது இருக்கட்டும், இதை வேஸ்ட் பண்ணிட மாட்டோம். எல்லாருக்குமே சளி பிடிச்சிக்கிட்டு ஒரே இருமல். நீங்கள் உங்கள் வீட்டில் யாருக்காவது இப்படி நம்ம சளியெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சும்மா அதெல்லாம் கொடுத்தா திங்க மாட்டாங்க. இந்த கருவேப்பிலை, இந்த வெத்தலையெல்லாம் சும்மா வெறும் வாயில் சில பேர் மெண்டுக்குவாங்க. அவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி இந்த இருமல் சளிக்கு ஏற்றபடி வெத்தலையும் கூனி கருவாடும் போட்டு துவையல் செஞ்சு பாருங்கள். வாங்க வாங்க, நாங்கள் டைட்டானிக்கில் வாங்கின திங்ஸ்லாம் காட்டுறோம். இன்றைக்கி தியானத்துக்குரிய வசனம் 2 நாளாகமம் 15:7 திடம் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்குள் பலன் உண்டு. அந்த நேற்று டைட்டானிக் போனோம்ல, அங்கே என்னென்ன வாங்கணுங்கிறத பார்த்துடலாம். பாருங்க, இது யானை பொம்மை. ஆனால் எல்லாமே அந்த டைட்டானிக்குள்ளே எல்லாமே அதிகமான ரேட்டு. இது வெளியில் வாங்கினா 50 ரூபா 60 ரூபா தான், இங்கே 100 ரூபா. இதெல்லாம் எல்லாமே. ஆனாலும் பாவம் அந்த வித்தவங்க வந்து ஹேண்டிகேப்டு, அதனால் சரின்னு வாங்கிட்டோம். இங்க பாருங்க பொம்மை, என் பேரனுக்கு பொம்மை நல்லா இருக்கா? ஸ்வாங்னு போய் நல்லா இருக்கா? எல்லாமே ரேட்டு அதிகம்தான். அது எக்ஸிபிஷனுக்குள்ளே போட்டிருக்கனாலே ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். ஒரு வடிகட்டி இருக்கு, இருந்தாலும் வாங்குறது. இதெல்லாம் கார்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம்ல அந்த ஸ்பான்ச்சு. என் பேரனுக்கு வாட்டர் can பாருங்க, வாட்டர் can எல்லாமே நல்லா இருக்கு. பாருங்க, ஓப்பன் எப்படி பாருங்க, வாட்டர் can இந்த தோசைக்கு என்ன வாக்குற மாதிரி. இது அதிகமான ரேட்டு தான் எல்லாமே. போனதுக்கு ஒரு ஞாபகமாக இருக்கிறதுக்காக தான். இந்த உறிஞ்சிட்டோம், நல்லா வெயிட்டாக இருக்கும் வாங்கிட்டோம். 90 கிட்ஸு நம்மளாம் அந்த ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் திம்போம்ல, ஸ்கூல் வாசல்ல எல்லாம் விற்கும்ல, அந்த இது மாதிரி தான் ரொம்ப வித்துச்சு. வருங்க சவ்வு மிட்டாய். இந்த சவ்வு மிட்டாய்க்காக அப்படி நாங்கள் ஏன் நின்றுக்கிட்டு இருப்போம். ஸ்கூல் வாசலில் கேட்டில் எல்லாம் விற்கும்ல, அது மாதிரி சவ்வு மிட்டாய் 90 கிட்ஸ் வந்து ரொம்ப வித்துச்சு சவ்வு மிட்டாய். இங்கே பாருங்க, புளிஜாமு, தட்டு வடை, தட்டு வடை.
நம்மளை அந்த நினைவுக்கு கொண்டு போகிற மாதிரி இந்த வருங்க. ஆரஞ்சு மிட்டாய்,
பாக்கு மிட்டாய்,
பாக்கு மிட்டாய், பாக்கு மிட்டாய், இந்த புளிஜாமு, இதெல்லாம் நம்ம ஸ்கூலில் வாங்கி தின்ன ஞாபகம் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கடுக்கு மிட்டாய் இதை நாங்கள் சாப்பிட்டோம். இந்த இதுதான் அதிகமாக வாங்கினோம். அப்புறம் இங்கே இருங்க, இந்த உங்களுக்கு தெரியாது அந்த கமர்கட் மாதிரி இருக்கும்ல, கமர்கட் மாதிரி, இது நல்லா இருக்கும்.
காசு மிட்டாய் மாதிரி.
இதெல்லாம் நம்ம ஸ்கூல் வாசலில் வாங்கி தின்ன ஞாபகம் இருக்கான்னு பாருங்க. இது வாங்கினோம். 90 கிட்ஸு மிட்டாய் பூரா இது வாங்கினோம். அப்புறம் இந்த எண்ணெய் வாக்குறேன், இந்த தடவுற மாதிரி தோசைகளுக்கு இப்போ நூல்லையே வந்துருச்சு. வாங்கினோம். ரேட்டு அதிகம் தான். இது ஹேண்ட் வாஷ்.
அதுவா ஃபேஸ் வாஷ். எங்கேயாவது இந்த டூர்லாம் போனால் சோப்பு தூக்கிட்டு போக தேவையில்ல.
ஓ மாதிரி தான் ஹேண்ட் வாஷ் மாதிரி.
ம்.
கத்தியாக தான் வாங்கி வச்சுருப்போம். நல்லா தான் இருக்குது, ஆனால் ரேட்டு தான் ஹை ரேட்டு. கத்தி, இந்த ஜெல்லி மிட்டாய், இங்கே பாருங்க நல்லா இருக்குல்ல தோசை கரண்டி. எத்தனை தோசை கரண்டி இருந்தாலும் நம்மளுக்கு இங்கே கிச்சன் பொருள் நல்ல தோசை நல்ல ஷார்ப்பாக இருக்குது, கத்தி மாதிரி சங்கன்னு. இது எவ்வளோ தெரியுமா? 50 ரூபா.
நல்லா கனமாகவும் இருக்கு.
கனமாக வெயிட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, இது நல்லா இருக்குது. இது 40 ரூபா. நல்லா அழகாக சட்னிலாம், மிளகா சட்னிலாம் எடுத்துக்கலாங்க. 40 ரூபா. நூடுல்ஸ் கரண்டி, ஸ்பூன், நூடுல்ஸ் ஸ்பூனு.
அது உங்கள் பேரனுக்கு.
இந்த பாருங்க, இந்த என் பேரனுக்கு ஏதாவது தண்ணி கிண்ணி கொடுக்குற மாதிரி. அவ்வளோதான். ரொம்ப என் பேத்தி அவளுடைய திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டா. வாங்கினான்னா எல்லாமே ரேட்டு அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைங்கன்னா அதை தானே வாங்குறதே வாங்குதுங்க. ஊறுகாய் அதிகமாக எல்லா ஊறுகாயும் இருந்துச்சு. நெல்லிக்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், மிளகா ஊறுகாய். மிளகா ஊறுகாய்லாம் நல்லா காரமாக இருந்துச்சு. அது வாங்கினோம். அப்புறம் வாங்கலை அதெல்லாம் அவனுக்குள்ளே கொடுத்தாங்க டேஸ்ட்டுக்கு. எல்லா என்னென்ன காயில் ஊறுகாய் போட முடியுமோ எல்லா காய் ஊறுகாயும் போட்டிருந்தாங்க. டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா நல்லா யூஸாக இருந்துச்சு. இங்கே போனது ரொம்ப பார்க்காததெல்லாம் பார்த்தோம். எல்லா வகை ஊறுகாயும் நான் பார்த்தேன். அதில் எனக்கு ஒரு திருப்தி. ஆமாம். அப்புறம் நம்ம சவு மிட்டாய் கிட்ட எல்லாம் வாங்கினோம்ல, அதில் ரெண்டும் கொஞ்சம் நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. டைட்டானிக் இது நல்லா போட்டிருக்காங்க. ரொம்ப பேர் கூட்டம் நல்லா ரொம்ப கூட்டம் வருது. அதனால தான் ரொம்ப பேசி வீடியோ எடுக்க முடியலை. இன்னுமே வேறு இடத்துக்கு போகும்போதெல்லாம் நல்லா பேசி எடுக்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தால் அது மாதிரி செய்கிறோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் எங்களுடைய வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்களா? தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று நாங்கள் இன்னுமே டெய்லி நாங்கள் இதை சொல்லிடுறோம். வீடியோ எடுக்கும்போது ஞாபகம் இருந்தால் சொல்லிடுறேன். இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். எங்களுடைய தனி ஜெபங்களில் உங்களை நினச்சிக்கிறோம். Thank you. எங்கள் சப்ஸ்கிரைபர் யாராக இருந்தாலுமே பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுறதுக்கு நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.